உன்னாலையும் அண்ணன் ராகவாலையும் நான் மொத்த சந்தோஷத்தையும் இழந்து பைத்தியக்கார மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ என்னடானா அனு கூட சேர்ந்துக்கிட்டு டியூட் பாடிட்டு இருக்கியா? அதை நடக்க நான் விட்டுருவேனா? உன்னை விடவே மாட்டேன்டா.
இந்தாங்க.
அல்வாலாம் வேண்டாம், பேசாம படுத்து தூங்குங்க.
என்ன அனு, அல்வாவோட மகிமை தெரியாம பட்டுன்னு வேணான்னு சொல்லிட்டீங்க?
அல்வாக்கு ஒரு மகிமையா?
ஆமா அனு, அம்மாவுக்கும் அவங்க பசங்களுக்கும் நடந்த ஒரு பெரிய போரே இந்த அல்வாவால தடுத்து நிறுத்த முடிஞ்சது. அது தெரியாதா உங்களுக்கு?
என்ன இது அல்வா போறேன்னு வளர்றீங்க?
சொல்றேன். ஒரு நாள் புதுசா கல்யாணம் ஆன ஒருத்தன் அவன் பொண்டாட்டிக்கு முறுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தானாமா. அந்த பொண்ணும் தூங்க போற நேரத்துல நல்ல ஸ்நாக்ஸ் கிடைச்சதுன்னு நினைச்சு நல்லா கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்னு நல்லா கடிச்சு சாப்பிட்டுச்சாமா. அந்த சத்தத்துல நல்லா தூங்கிக்கிட்டு இருந்த அந்த பையனோட அம்மா அப்படியே எந்திரிச்சு வந்து அவளோட பெரிய சண்டையா, நேத்து வந்தவளுக்கு பலகாரம் வாங்கி கொடுக்க தெரியுது, பெத்த அம்மா எனக்கு இது வரைக்கும் ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்திருக்கியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த பொண்ணுக்கும் மாமியாருக்கும் விடிய விடிய பெரிய சண்டை. அந்த பையன் பாவம் நடுவுல மாட்டிக்கிட்டு முழி முழின்னு முழிச்சிருக்கான். அப்போ முடிவு பண்ணானா, சத்தமே வராத ஒரு பலகாரத்தை கண்டுபிடிக்காம இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு. அவன் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்ச இந்த ஸ்வீட்டு தான் இந்த அல்வா. அதுக்கப்புறம் வாயில போட்ட உடனேயே தேன் மாதிரி கரைஞ்சு உள்ள ஓடுற அல்வாவை கொடுத்து பய உள்ள பொண்டாட்டி கூட ஜாலியா இருந்திருக்கான். அவ அம்மாவும் நம்ம புள்ள நம்ம பேச்ச மீறி எந்த நொறுக்கு தீனியும் வாங்கி கொடுக்கறது இல்லைன்னு நினைச்சு அவங்களும் சந்தோஷமா இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட அல்வாவோட பெருமையை போய் நீங்க தெரிஞ்சுக்காம இருந்திருக்கீங்களே. நல்லா சிரிங்க. உங்க சந்தோஷம் முழுக்க நானே பறிச்சுட்டேன்ற என்னோட கில்ட்டு போற அளவுக்கு நல்லா சிரிங்க.
ஐயோ ஐயோ, சிரிப்பை அடக்க முடியல. ஐயோ, ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரவன் அவன் அம்மாக்கும் சேர்த்து வாங்கி கொடுத்துருக்கலாம்ல, அதை விட்டுட்டு அல்வா கண்டுபிடிச்சிருக்கான். அதை விட இந்த கதையை வேற நீங்க கண்டுபிடிச்சு சொன்னீங்க பாருங்க, இதுதாங்க ஹைலைட்டு.